அன்பார்ந்த எங்களுடைய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனராசியான நமக்கு என்னென்ன நன்மைகள் தீமைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக மீனராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த வருஷம் கடந்த ஆண்டு பல விதமான துன்பங்கள், நாலு கிரகமும் சரியில்லை. யார் அதிக நன்மை தீமைகளை தரக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பார்த்தால் சனி பகவான், அப்புறம் ராகு கேது, அப்புறம் குரு பகவான். இந்த நாளும் நமக்கு நன்மை தராத இடத்துல இருக்குது. ஏன்னா கடந்த ஆண்டில் எதுவுமே சரியில்லை. இந்த ஆண்டு என்ன ஒரு இதுன்னா சனிப்பெயர்ச்சி நடக்க போகுது. ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி நடக்குது. ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி நடக்குது. ஒரு வருடத்திற்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சி நடக்குது. இந்த நாலு பயிற்சிகளும் இந்த ஆண்டு நடைபெறுவதால் மீனராசியான நமக்கு இந்த புத்தாண்டு நாச்சு ஒரு நல்லது நடக்குமா, இந்த வருஷம் நாச்சு இதை செய்வோமா, இதை சாதிப்போமா, இதை பண்ணுவோமா, இப்படி பல கேள்விகள் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அப்போ இந்த மீனராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொதுவாக மீனராசிக்கும் போது குருவனுடைய ஆதிக்கம், ஆன்மீகத்துறையில் சாதிக்கக்கூடியவர்கள், இறை வழிபாடு, தியானம், தவம், யோகம், ஜபம், பிறருக்கு போதிக்கக்கூடிய அமைப்பு, நல்லதை எடுத்து சொல்ல கொடுக்கக்கூடிய அமைப்பு, உதவி செய்யக்கூடிய மனநலம், இதெல்லாம் கொண்டவர்கள். பெயர்பட்ட தங்களுக்கு ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் இருந்து பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்து கெட்ட பெயர், பாவம், பழிச்சொல், அலைச்சல், வேதனைகள், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லாமல் போகிறது, பல இடங்களில் ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் ஒரு பேடு எப்படிங்கன்னா மாறுறது, கெட்ட பேர் ஏற்படுறது, இப்படியெல்லாம் நரம்பு ரீதியான பிரச்சனைகள், தூக்கமின்மை, பசியின்மை, இந்த மாதிரிலாம் இருந்து பல கஷ்டங்களை சந்தித்த தங்களுக்கு இந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார், சனியோட வீட்டுக்கு. இப்போ மிக மிகச் சிறப்பு ஏற்படும். இருந்து வந்த கவலைகள் விலகும், இன்னல்கள் விலகும், பொருளாதார ரீதியாக நன்மைகள், அவசியம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, திறமைகளை வெளிப்படுத்தலாம். இதனால் உங்களுக்குள்ளே தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பலாம், உங்கள்ட்ட இருக்கிற திறமைகளை வெளிக்காட்டலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இரும்பு சம்பந்தமான தொழில், இரும்பு வியாபாரிகள், தொழிற்சாலைகள், இயந்திர சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கு மிக கூடுதல் நன்மை. கனிம வளம், கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உரம், ரசாயனம், பூச்சி மருந்துகள், விவசாய விதைகள், நிலக்கரி சுரங்கங்கள், இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால சேமிப்பு கரையும், கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம்.
மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியாகி நான்காம் இடத்துக்கு போகிறார். அர்த்தாஷ்டம குரு, குரு பெயர்ச்சி, அதுவும் நன்மை இல்லை. ஆனால் ராசிநாதனாக இருக்கிறதுனால சிரமங்களை அதிகமாக கொடுக்க மாட்டார் அதிகமாக. இருந்தாலும் சில பேருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். புதிதாக வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு உண்டாகும். சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த வில்லங்கம், விவகாரங்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, நண்பர்கள் சாதகமாக இருப்பாங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. கண்டிப்பாக அசையாத சொத்து அப்படிங்கிறது வாங்கலாம். வீடு வாங்கலாம், நிலப்புலன்கள் வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இப்படிலாம் அமைப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜு, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், அந்நிய செலாவணி இதில் இருக்கிறவங்களுக்கு நன்மை. நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், போர்வெல், உளவுத்துறை, அமலாக்க பிரிவு, காவல்துறை, இராணுவம், அதே மாதிரி மின்சாரம், ரயில்வே, கப்பல், விமானம் இது இது சார்பாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. போக்குவரத்து துறை சிறந்து விளங்கும். இதில் பணியாற்றவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். உடல் நலம் சீராகும். மருத்துவ செலவு குறையும். மருத்துவமனை நிர்வாகம், மருத்துவர்களுக்கு நன்மை. இந்த ஆண்டு வெகுமதி, பாராட்டு, வருவாய் அதிகரிக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் இவ்வளோ நாளாக ஏழுல இருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சந்தேகம், சண்டை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், நீதிமன்ற பிரச்சனைகள் ஒன்றரை வருஷமாக அலைஞ்சுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தற்சமயம் சாதகமாக நடக்கும். நீதிமன்ற பிரச்சனைகள் அறவே விலகும். ஆறாம் இடத்துக்கு கேது வர்றார். மிகச்சிறப்பு. சட்டத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சினிமா, பிரஸ், பத்திரிகை, மீடியா இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் சாதிக்கலாம். வருவாய் அதிகரிக்கும். ஒன்பதாம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு. தொழிலில் சொந்த தொழில் பண்ணுறீங்க, நீங்களே ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அதில் சாதிக்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிகச் சிறப்பு. உங்களுக்கு ஒரு பிராண்டு நேமு இதெல்லாம் உண்டாக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, கணினி இதில் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த ஆண்டு ஹை கிடைக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும்.
மிக மிகச் சிறப்பு. பத்தாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை. அரசு துறை, அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. பொதுவாக பார்த்தோம்னால் மீனராசி அப்படின்னு எடுத்திருந்தால் ராகுகேது பெயர்ச்சி இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிநாதனான குரு பகவான் பெயர்ச்சியாவது நன்மையை தராது. இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அதற்காக வேண்டி மீனராசிநேயர்கள் புத்தாண்டுக்குள்ளே ஒரு தடவை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஆராய்ந்து அலசி பார்த்தரணும். பார்த்துட்டால் குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்தால் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இல்லைங்கிற பட்சத்தில் குரு பகவான் அனுகூலம் இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எனவே மீனராசியான தங்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு இனிய புத்தாண்டாக அமைய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன்.
அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சியின் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்றைய தினம் சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு வந்து அமர்கிறார். சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது எங்கே வர்றாருன்னா மீனராசி உங்கள் தலைமையில தான் வந்து உட்கார்றார். அப்போது மீனராசியாகிய நமக்கு நன்மை நடைபெறுமா தீமை நடைபெறுமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக மீனராசியில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறவங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. சனி எப்போ எங்கே என்ன யாருக்கு தொல்லை கொடுத்தாலும் இந்த மூணுக்கும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும். பூரட்டாதியும் ரேவதியும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனம் தேவை. ஏன்னா ஜென்மச்சனி அப்படிங்கும் பொழுது படாத பாடுபடுத்தும். அலைச்சல், வேதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல்கள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், மருத்துவ ரீதியான செலவுகள், நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு பிரிந்து செல்வது, தாங்க தாங்க முடியாத கஷ்டங்கள், துயரங்கள், வேதனைகள், சொல்ல முடியாத கஷ்டங்கள், அழுகை, போயிட்டா போறோம் இப்படிங்கெல்லாம் கஷ்டத்தில் பலவிதமான கஷ்டங்கள் உண்டு. இது எல்லாமே சேர்ந்து ஒன்றிணைந்து நடக்கக்கூடியது ஜென்மச்சனி. இந்த மாதிரி ஒரு துயரங்கள் பேசினாலும் பிரயோஜனம் இல்லை, வாக்குவாதம் பண்ணாலும் பலன் கிடைக்காது. இந்த இரண்டரை ஆண்டுகளில் நீங்கள் படக்கூடிய வேதனை அப்படிங்கிறது சொல்ல முடியாத ஒரு துயரம். இதற்கு என்னென்ன பலன்கள், என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன சொல்றார்? இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஜோதிடம் உண்டானப்பவே இந்த சித்தர்களும் தோன்றி அதற்குண்டான வழிமுறைகளும் பலாபலன்களும் பரிகாரங்களையும் தெளிவாக விரிவாக நமக்கெல்லாம் எடுத்து கூறிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் அரிச்சுவடிகளில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து விளக்க உரையாக எழுதி தங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் விளக்க உரை எழுதி அதை பார்த்து என்ன உண்டோ இப்படித்தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்னு பன்னெண்டு ராசிக்கு சொல்லிட்டு போயிட்டா நல்ல ஜோசியர்.
இருக்கிறத சொன்னால் அது வந்து இப்படி சொல்லிட்டார், கமாண்டில் பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறார் அப்படி சொல்கிறார், அது கவலை இல்லை. என்ன இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுதான் ஜாதகம். உன்னை பார்த்து நமக்கு நல்லா இருக்குது சந்தோஷமாக இருக்குங்கிறதுக்கு நீ இன்னொருத்த பாராட்டணுங்கிறதுக்காக நம்ம ஜாதகம் பார்க்க வேண்டியதே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். இருக்கிறத தெரிஞ்சுட்டு அதற்குண்டான நோய் இருக்குன்னா டாக்டர் இருக்குன்னு சொன்னால் தான் வைத்தியம் பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு வர அனுப்பிச்சா நாலு நாள் நம்ம இருக்க மாட்டோம். அதற்கு வைத்தியம் பண்ணி அதை சரி பண்ணி விட்டால் நல்லா டாக்டர் பரவாயில்ல எனக்கு அப்படின்னு சொல்லலாம், உண்மை. அதே தான் இதுவும். பன்னெண்டு ராசியுமே சூப்பர் அப்படின்னு சொல்கிற சேனல்கள் நிறையா இருக்கும். அதை நீங்கள் பார்க்கலாம், பெருமைப்படலாம், நல்ல கமெண்ட்ஸும் போடலாம், அது கவலை இல்லை. ஆனால் என்ன இருக்கோ, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ, சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ, இதுதான் நடக்குன்னா இதுதான் நடக்கும். அதுக்கு என்ன பரிகாரம்னு ஒன்று இருக்குது. நோயின்னு வந்துட்டால் ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்குது, அதை பண்ணிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் உங்களுக்காக சொல்கிறது. இப்போ ஜென்ம சனி அப்படின்னு வருது. வரும்பொழுது சனி உங்கள் ராசியிலே உட்கார்றார். எப்படி நன்மை செய்வார்? இருக்கும் இடம் விட்டு போகுதல், கஷ்டங்கள் இதான் கொடுப்பார். அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போம். சித்தர் ஒன்னில் சனி ரோகத்தை ஏற்படுத்துவார், எடுத்தோடனே சொல்றார். உடல் உபாதை வியாதியை கொடுப்பார். அசௌ ஆசௌச்ச கிரியை, முன்னோர்களுக்கு கர்மா பண்றது, பிரேத காரியம் செய்யக்கூடிய அமைப்பை கொடுப்பார் சில பேரை. இதெல்லாம் சொந்த ஜாதகம் பார்க்கணும், அதை வச்சு தான் முழுமையாக அதை எடுத்துக்க முடியும். சொந்த ஜாதகத்தில் சனி நல்ல நிலைமையில இருந்தால் இதிலிருந்து விடுபடலாம். அதற்காகத்தான் எங்களுடைய பேர் ஃபோன் நம்பர்லாம் அதில் போடுறோம். பார்த்துட்டு நீங்கள் சொந்த ஜாதகத்தை அனுப்பிச்சால் நாங்கள் பார்த்து சொந்த ஜாதகத்தில் சனி அருமையாக இருக்குது, நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லலாம். இல்லை அதுலேயும் இடையூறாக இருக்குது, அவசியம் நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணுங்கன்னு பரிகாரத்தை பண்ணி வைக்கலாம். அதற்காகத்தான் இதெல்லாம் பண்ணுறது. அப்போ ரோகத்தை கொடுக்கிறார், வியாதியை கொடுக்கிறார், பிரேத காரியம் செய்தல், பந்து ஜனங்களின் பிரிவை அடைகிறார். சொந்த பந்தம் நம்மளை விட்டு போயிடும், இல்லை நாம அவங்களை விட்டுட்டு வந்துடுறது, அந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுது. விஷத்தால் நெருப்பால் பயப்படுதல், விஷப்பீடை, நெருப்பினால் பயம், சொந்த பந்தத்துக்கு பீடை. சிநேகிதனோ வீடோ இல்லாதவனாக வேறு தேசத்தை அடைகிறார். நண்பர்கள் விட்டு போயிடுறது. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை கூட மறந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு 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 இதுக்காக உசுரே கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட உயிர் நண்பனும் விட்டு போயிடுவான். நம்மளுடைய சொந்த வீடும் நம்மளை விட்டு விலகிடுவான். இந்த மாதிரி நேரங்களில் வேறு தேசத்துக்கு போயிடுவானா நம்ம தேசத்தை விட்டு. நன்மையை விளைவிக்காத பொருள், நன்மையை விளைவிக்காத புத்திரன். நமக்கு இருக்கிற பொருள் நமக்கு நன்மை, நமக்கு நன்மையை தராது. நம்மள்ட்ட இருக்கிற பொருள் நம்ம பெற்ற வாரிசுகளும் நமக்கு நன்மை செய்யாது, அவங்களாலையும் கஷ்டம் அப்படின்னு போட்டிருக்காரு. அடிக்கடி வெளியில் அலைஞ்சு திரியிற மாதிரி உத்தியோகம் இருக்குமா, கோர முடியாது, அலைஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகள். வாடி போயிருமா முகம், வாடின முகம். கட்டுப்படுதல், சிலருக்கு அடங்கி நடக்கிறது, சிலருக்கு அடிமையாக வேலை செய்கிறது, அதுதான் கட்டுப்படுதல். ஆயுதத்தினால் தொல்லை, வாயு தொல்லை, வாயு பீடை, விஷப்பீடையும் ஏற்படும். மற்றவங்களாம் நம்மளை அவமரியாதைப்படுத்துவாங்களாம், கேவலப்படுத்துவாங்களா, ஏளனப்படுத்துவாங்களா, அதை தாங்கிக் கொள்ள முடியாதா நம்மளால.
உறவினர்கள் வந்து பிரிந்து செல்லக்கூடிய அமைப்பு, சிறை வாசம், சில பேருக்கு ஜெயில் தண்டனையும் கிடைக்குமா, ஜாக்கிரதையாக இருக்கணும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, வியாஜ்யங்களில் ஈடுபடணும். சித்திரவதை அனுபவிக்கிறது, துன்பங்களை அனுபவிக்கிறது, வெளிநாடு பயணம், பண இழப்பு, கால்நடைகளால் பயம், கால்நடை இழப்பு, இதெல்லாம் ஏற்படுது. சோர்வு உடையவன், விவசாயத்தில் தீமை, அவமானப்படுதல், விஷத்தினால் பிறப்பு. இதில் பார்த்தீங்கன்னா மங்கு சனி, பொங்கு சனி இப்படியெல்லாம் உண்டு. முதல் சுற்று சின்ன வயசில் இருக்கும் பொழுது மங்கு சனிம்பாங்க. முதல் ரவுண்டில் நடக்கும் பொழுது ஜென்மச்சனி வந்தால் அதனுடைய தீமையான பலன்களை அவர்களுடைய பெற்றோர்கள் அனுபவிப்பார்கள். இரண்டாவது ரவுண்டு, ரெண்டாவது நடக்கிறது பொங்கு சனி. பொங்கு சனியில் ஜென்மச்சனி வந்ததுனால் மிகச்சிறப்பு. வீடு, மனை, வாகனம், பெரியோர்கள் தரிசனம், ஆன்மீக பயணங்கள், தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தல், இதெல்லாம் ஏற்படும். மூன்றாவது சொல்லக்கூடிய சனி உடல் உபாதை, மரணத்திற்கோமான கண்டம். இது எப்படி தெரிஞ்சுப்பீங்க? நமக்கு மங்கு சனியா, பொங்கு சனியா, மூணாவது சனியான், தீங்கு சனியான்? அப்போ அதுக்கு தான் சொந்த ஜாதகம் பார்க்கணும். இதில் நிறைய பலன்கள் இருக்குது. எல்லா கஷ்டமும் எல்லாரும் அனுபவிக்க மாட்டோம், கஷ்டம் இருக்குது. அதை வந்து நமக்கு வருமாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதனால் மீனராசிக்காரர்கள் அவசியம் சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக ஒரு தடவை இந்த ஸ்கிராலிங்கில் வர என்னுடைய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்து சொந்த ஜாதகத்தை பார்த்து நல்ல பலன்களை தெரிந்து கொண்டு பரிகாரங்களை பண்ணி எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெற்று இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக பல நன்மைகளை அடைய வேண்டி பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம், சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள், அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதிலெல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்தே. ஏன்னா என் பள்ளி படிப்பு தான் படிக்க சொன்னாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட ஐம்பது அறுபது மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கே இருந்தால் இன்னென்ன பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும்.
எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா பார்த்துக்குங்களேன். ஒரு தலைமுறை நூறு வருஷம் இருந்தால் கூட ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்குங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள் சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழு பலன்களையும் தரக்கூடியது. அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த மாதிரி பயிற்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே இரநூத்தம்பது யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்ரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிராலிங்கில் வர என்னுடைய நம்பரில் nine eight six five zero nine eight three seven zero ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தமாறு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.